ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சத்து மாவு வச்சு ஒரு kolukattai recipe தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிடலாம். எல்லாருக்குமே நல்ல ஸ்ட்ரென்த்தான ஒரு ஃபுட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் தேவையான அளவு சத்து மாவு எடுத்திருக்கேன். சத்து மாவுலேயே ஆல்ரெடி இனிப்பு இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நான் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போடுறேன். இதில் கருப்பட்டி கூட போட்டு செய்யலாம். வாசனைக்காக 2 ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் திருவல். இனி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க kolukattai பதத்துக்கு. இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு பிசைஞ்சு நல்லா எடுத்துக்கிடணும். கன்சிஸ்டன்சிக்கு வரணுதுக்கப்புறம் நம்ம நார்மலாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடலாம். ரொம்ப அழுத்தி பிடிக்கணும்னு இல்லை, நார்மலாக இதை கொஞ்சம் நீட்டமாக உருண்டை பிடிச்சி இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணால் இதுதான் பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இனி வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க வேண்டியதுதான். தண்ணி சூடாயாச்சு. இனி ஒவ்வொரு கொழுக்கட்டையும் எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
இனி இதை மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேக வைக்கணும். 10 மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்ப்போம். 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. Kolukattai நல்லா வெந்துருச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.